அத்தியாயம் 485. சிறு வெள்ளை மலரின் 4 கடிதங்கள். பாகம் 1. சரியான நேரத்தில் ஒரு பொன்னிற ஒளி தோன்றி சிமா சியானின் உடலில் பட்டது. எந்த பெரிய பூசாரி இந்த நிலைமையை கவனித்து அவனுக்கு மிகவும் பயனுள்ள குணப்படுத்தும் சக்தியை அளித்தான் என்று யாருக்கு தெரியும்? பெண் மந்திரவாதி தன் உதடுகளை கடித்தபடி இந்த வழுக்கை ஆணை பார்த்தாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு திடீரென சிமா சியானின் கழுத்தை பிடித்து ஆவேசமாக அவனை முத்தமிட்டாள். இந்த செயல் உண்மையில் மிகவும் திடீரென்று நடந்தது. சிமா சியானின் உடல் பலவீனமாக இருந்ததால் அவளது முத்தத்தை தவிர்க்க எந்த வழியும் இல்லை. அந்த நேரத்தில் சிமா சியானின் மனம் ஓடியது, என்னுடைய சிறு வெள்ளை மலருக்கு நான் எப்படி பதில் சொல்வேன்? இந்த முத்தம் வேகமாக வந்தது, வேகமாகவே முடிந்தது. பெண் மந்திரவாதி திடீரென தலையை உயர்த்தி ஆக்ரோஷமாக, உன் சிறு வெள்ளை மலர் எதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் உன்னை முடிவு செய்துவிட்டேன், எந்த மறுப்பையும் ஏற்க மாட்டேன் என்றாள். ஆனால் என் இதயம் ஏற்கனவே வேறு ஒருத்திக்கு கொடுக்கப்பட்டுவிட்டது என்று சிமா சியான் தன் இதயத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினான். பெண் போர்வீரன் பரிகாசமாக மூக்கை உயர்த்தி, எனக்கு உன் உடல் மட்டுமே வேண்டும், உன் இதயத்தை நான் கேட்கவில்லை என்றாள். நான். சிமா சியான் வாயை மூடிக்கொண்டான், ஏனெனில் அவனுக்கு என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இந்த பெண்ணின் தைரியம் ஆண்களை கூட விஞ்சும் அளவுக்கு இருந்தது. உண்மையில் அவனது புறத்தோற்றம் நேர்மையாக இருந்தாலும் உள்ளே மிகவும் மென்மையானவன். இந்த பெண் மந்திரவாதியின் இதயத்தில் உள்ள சில எண்ணங்களை அவனால் உணர முடிந்தது. அவளது துணிச்சலான தோற்றத்திற்கு பின்னால் போருக்கு ஒரு பெரிய பயமும் நடுக்கமும் மறைந்திருந்தது. அவள் உண்மையாகவே ஒரு ஆதரவை தேடிக்கொண்டிருந்தாள். இந்த பைத்தியக்கார போர், எவ்வளவு கேவலமான போர்! சிமா சியானின் முகபாவனையை பார்த்து பெண் மந்திரவாதி படிப்படியாக அமைதியானாள். அவன் மீது சாய்ந்து மெதுவாக முணுமுணுத்தாள், மன்னிப்பு. சிமா சியான் தன் கைகளை உயர்த்தி அவளது தோள்களை அணைத்தான். பரவாயில்லை, நீதான் இதில் அதிகம் பாதிக்கப்பட்டவள். கடந்தது கடந்து போனது. அவளது கண்கள் சற்று ஈரமாக இருப்பதை உணர்ந்தவள் திடீரென தலையை திருப்பி அவனை பார்த்து, உன் சிறுவெள்ளை மலர் உன்னை வேண்டாம் என்றால் நான் உன்னை மணக்கலாமா? நான் தீவிரமாகச் சொல்கிறேன். குறைந்தபட்சம் நீ ஒரு வலிமையான ஆண் என்றாள். சிமா சியான் மௌனமாக இருந்தான். அவன் கைகளில் ஒரு ஒளி மின்னியது. சில காகிதங்கள் அவன் கைகளில் தோன்றின. உடனே அவன் கண்கள் ஈரமாகின. பெண் மந்திரவாதி மேலும் பேசவில்லை. சிமா சியான் அந்த காகிதங்களை உற்று பார்ப்பதை பார்த்தவள் இந்த ஆணின் இதயத்தை தன்னால் ஒருபோதும் பெற முடியாது என்பதை புரிந்து கொண்டாள். சிமா சியான் மெதுவாக அந்த காகிதங்களை ஒவ்வொரு முறையாக திறந்தான். மொத்தம் 4 காகிதங்கள், ஒவ்வொன்றும் மிகவும் நன்றாக பாதுகாக்கப்பட்டிருந்தன, எந்த சேதமும் இல்லாமல். முதல் காகிதத்தில் எழுதப்பட்டிருந்தது, கேவலமானவனே, நீ என்னை சிறு வெள்ளை மலர் என்று அழைப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று தெளிவாக தெரிந்தும் ஏன் தொடர்ந்து அப்படி அழைக்கிறாய்?
உன்னை வெறுக்கிறேன், உன் அசிங்கமான வழுக்கை முகத்தையும் வெறுக்கிறேன். ஆனால் முன்னணியில் நீ இறந்தால் உன்னை என்றென்றும் வெறுப்பேன். எவ்வளவு காலம் ஆனாலும் உயிரோடு என்னிடம் திரும்பி வா. மேலும் எனக்கு கடிதங்கள் அனுப்பு. அடுத்த 3 மாதங்களுக்குள் உன் அடுத்த கடிதம் வரவில்லை என்றால் இந்த பெண் உடனே மணமுடித்து உன்னை அமைதியாக கூட இறக்க விடமாட்டேன். முதல் கடிதத்தை திறந்தபோது சிமா சியானின் இதயத்தில் எழுந்த கலவையான உணர்வுகளை அவனால் இன்னும் தெளிவாக நினைவு கூற முடிந்தது. அவள் எனக்கு பதில் அளித்திருக்கிறாள், உயிரோடு திரும்பி வரச் சொல்லியிருக்கிறாள். என்னிடம் பதில் வரவில்லை என்றால் மணமுடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாள். அவளுக்கு என் மீது அக்கறை இருக்கிறது. இந்த கடிதம் அவனுக்கு எவ்வளவு உந்து சக்தியையும் தைரியத்தையும் அளித்தது என்பது அவனுக்கே தெரியாது. ஆனால் இந்த 4 கடிதங்கள் இல்லாமல் அவனால் 7வது நிலையை இவ்வளவு சுலபமாக எட்டியிருக்க முடியாது என்பது உறுதி. இரண்டாவது கடிதம், நீ உயிரோடு இருக்கும் வரை நம்பிக்கை இருக்கிறது. ஆமாம், இரண்டாவது கடிதத்தில் இந்த எளிய வார்த்தைகளே இருந்தன. ஏனெனில் அப்போது சிமா சியான் அந்த சிறு வெள்ளை மலருக்கு, நீ என்னை விரும்புவதால் தானே இவ்வளவு அக்கறை காட்டுகிறாய். அப்படியானால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதா என்று பதில் அனுப்பியிருந்தான். மூன்றாவது கடிதம், நான் மோசமானவள் என்று நினைக்கவில்லையா? நான் உன்னை அடிப்பதையோ திட்டுவதையோ பயப்படவில்லை என்றால் புனித போர் முடிந்த பிறகு என்னை பார்க்க வா. உன் டெமன் ஹன் ஸ்குவாட்டிற்கும் எனக்கும் இடையே ஒரு தேர்வு செய்ய வேண்டுமென்றால் எதை தேர்ந்தெடுப்பாய்? மூன்றாவது கடிதம் வந்தபோது சிமா சியான் நீண்ட நேரம் குழம்பினான். அவனது நல்ல மனநிலை முற்றிலும் தலைகீழாக மாறியது. அந்த நேரத்தில் போர்க்களத்தில் அவனது செயல்பாடு மிகவும் கடுமையாக இருந்தது. ஃபெங்லிங்கருக்கு அவன் அளித்த பதில் டெமன் ஹன் ஸ்குவாட் என்ற சில வார்த்தைகளாக இருந்தது. ஆமாம், அவன் ஃபெங்லிங்கரை விரும்பினான். முதல் பார்வையிலேயே காதல், மீட்க முடியாத காதல். ஆனால் இந்த விருப்ப உணர்வு அவனது உறுதியான நம்பிக்கையை அசைக்க முடியவில்லை. ஃபெங்லிங்கரின் நான்காவது கடிதம் மிக விரைவாக வந்தது. நான் உன்னை உண்மையாகவே விரும்ப ஆரம்பித்துவிட்டேன் என்று கண்டுபிடித்தேன். ஏனெனில் உறுதியான ஆண்களை நான் விரும்புகிறேன். உன் தசைகளை வலுவாக வைத்திரு, மற்ற பெண்களை சுற்றி அலையாதே. இந்த நாட்கள் கடந்த பிறகு ஒருவேளை நான் உன்னை பார்க்க வருவேன். நீ உயிரோடு இருக்கும் வரை என்னை உன் பக்கத்தில் பத்திரமாக வைத்திருப்பாய் என்று நம்பிக்கை இருக்கிறது. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸ், அசாசின் கோயில். டிங். ஒரு சுறுசுறுப்பான உருவம் காற்றில் ஒரு வளைவு செய்து தரையில் மேலே மிதந்தது. அதன் கால்கள் தரையில் தொட்டபோது அது உறுதியாக இல்லை, பல முறை தடுமாறி பின்னர் எப்படியோ நின்றது. கைகளில் இருந்த பெரிய அரிவாளை வீசி முன்னால் இருந்த வெறுமையான இடத்தை நோக்கி இலக்கு வைத்தது. டிங். மற்றொரு மிருதுவான ஒலி வந்தது. இம்முறை அது இன்னும் நீளமாக ஒலித்தது. கையேரின் உடல் முழுவதும் நடுங்கியது. அவள் கையில் இருந்த அரிவாள் தள்ளப்பட்டு அவள் தடுமாறி தரையில் விழுந்தாள். ஒரு குளிர்ந்த ஒளிக்கற்றை அவள் முன் சத்தமின்றி தோன்றி அவள் தொண்டையை நோக்கி இருந்தது. அவள் தோலை சற்று நடுக்கமடையச் செய்தது.
குளிர்ந்த ஒளி மறைந்து ஒரு வயதான குரல் கேட்டது, மிகவும் நன்று. என் தாக்குதல்களுக்கு அரை மணி நேரம் எதிர்ப்பு செய்ய முடிந்தது. உன் ஆன்மீக சக்தி தீர்ந்து எதிர்க்க முடியாத நிலை வரை உன் போர்த்திறன்கள் ஏழாவது நிலையில் அசாசின் கோயிலின் உச்சத்தில் உள்ளன. கையேர் தன் கைகளின் ஆதரவுடன் எழுந்து அவள் நெற்றியில் வியர்வை வழிந்தது. சற்று கோபமாக ஷெங் யூவிடம், பெரிய தாத்தா, நீங்கள் இதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லையா? நான் ரொம்ப களைத்துவிட்டேன் என்று கூறினாள். பின்னர் பக்கத்தில் விழுந்திருந்த அவளது பெரிய அரிவாளை எடுக்கச் சென்றாள். இது புலப்படுத்தப்படவில்லை, இது அவளது மரணக் கடவுளின் அரிவாள் இல்லை, ஆனால் அதே அளவு உள்ள ஒரு உலோக அரிவாள். எல்லாவற்றிற்கும் மேலாக மரணக் கடவுளின் அரிவாளை கையாளும்போது கையேரால் தன் வலிமையை கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம், மேலும் தன் வலிமையை நிறுத்த முடியாமல் போகலாம். ஷெங்யூ தலையை ஆட்டினார். கையேர் சற்று ஐயத்துடன் அவரை பார்த்து, பெரிய தாத்தா, உங்களுக்கு என்ன? நான் வேகமாக கற்றுக்கொள்கிறேன், என் திறன்கள் சிறப்பாக உள்ளன என்று புகழ்ந்து கொண்டிருந்தீர்களே. ஷெங்யூ மென்மையாக புன்னகைத்து அவள் முன்னால் நடந்து சென்று அவள் தலையை தடவினார். உன் தற்போதைய வலிமை மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் ஒரு அசாசினுக்கு தேவையான ஒன்று உன்னிடம் குறைவாக உள்ளது. அது என்ன? கொலை உணர்வு. கையேர் திகைத்தாள். பின்னர், நான் எப்படி என் கொலை உணர்வை பயிற்சி செய்ய வேண்டும்? ஷெங்யூ பதிலளித்தார், ஒரு அசாசினின் கொலை உணர்வு அவரது எலும்புகளில் பதிந்திருக்கும், சிறுவயதிலிருந்து பயிற்சியால் வளர்க்கப்படும். உன் கடந்த கால நினைவுகளை இழந்ததால் உன்னுடைய அசல் கொலை உணர்வையும் இழந்துவிட்டாய். ஒரு போரில் ஒரு அசாசினின் மிக பெரிய பிரகாசமான தருணம், அவர் தன் மிக வலிமையான கொலை உணர்வை உடனடியாக வெளிப்படுத்தி தன் தாக்குதல் திறன்களை பயன்படுத்தி ஒரு கணத்தில் எதிரிக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தும்போது. கையேர் தரையில் கால்களை தட்டினாள். பின்னர், இப்போது அதை கற்க இது தாமதமாகவில்லை. ஆனால் நீங்கள் என்னை போர்க்களத்தில் இணையவிடாமல் எதிரிகளை கொல்லவிடாமல் இருக்கிறீர்கள். நான் எப்படி என் கொலை உணர்வை பயிற்சி செய்ய முடியும்? ஷெங்யூவின் மனதில் முரண்பட்ட எண்ணங்கள் தோன்றின. ஒரு மென்மையான பெருமூச்சுடன், வேறு வழியில்லை. முதலில் நீ மிகவும் சிறியவளாக இருந்தபோது நான் உன்னை சம்சாரத்தின் கத்தியை எதிர்கொள்ள பயிற்சிக்கு அனுப்பினேன். அந்த நேரத்தில் உன் பெற்றோரின் எல்லா வேண்டுகோளையும் மீறி நான் உறுதியாகவும் கடுமையாகவும் இருந்தேன். ஆனால் காலம் செல்லச் செல்ல உன் நினைவுகளை இழந்து உன் கொலை உணர்வை இழந்தாலும் உன் குழந்தை பருவ அப்பாவித்தனத்தையும் மகிழ்ச்சியான நினைவுகளையும் மீண்டும் பெற்றாய். உன்னை மீண்டும் உன் முன்பு இருந்த நிலைக்கு மாற்றுவதை உன் பெரிய தாத்தாவால் தாங்க முடியவில்லை. இந்த போர் இல்லாவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். நீ என்றென்றும் இப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நான் விரும்புகிறேன். கையேர் கண்களை அகல விரித்து, ஆனால் நான் சம்சாரத்தின் அசாசின்களின் மகாராணி என்று சொல்லவில்லையா?
அதனுடன் வரும் பொறுப்பை நான் தாங்க வேண்டும், இல்லையா? மேலும் நான் ஹோச்சனை பாதுகாக்க வேண்டும். ஒரு வருடத்தில் அவன் என்னை பார்க்க ஒரு முறை கூட வரவில்லை. உண்மையாகவே. ஷெங்யூ மென்மையாக புன்னகைத்தார். முட்டாள் பெண்ணே, இதற்காக அவனை குறை கூற முடியாது. ஹோச்சன் என்ற அந்த பையன் உன்னை விட மிக பெரிய பொறுப்பை தோளில் சுமக்கிறான். அவன் மீது உள்ள அழுத்தம் உன்னை விட அதிகம். நீ அவனுக்கு நலம் விரும்பினால் எதிர்காலத்தில் அவனுக்கு நல்ல மனைவியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இருவருக்கும் போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால் உங்கள் திறமையைக் கொண்டு விரைவில் மனிதர்களின் பேய்களுக்கு எதிரான எதிர்த்தாக்குதலை நீங்கள் நிச்சயமாக வழிநடத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன். கையேரின் கண்கள் ஆழமான கருப்பு நிறமாக மாறின. இந்த வருடத்தில் அவள் தன் நினைவுகளை மீட்டெடுக்க எவ்வளவு முயற்சிகள் செய்தாள் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் விருப்பத்திற்கு மாறாக எவ்வளவு முயன்றாலும் எதையும் நினைவு கூற முடியவில்லை. இழந்த நினைவுகளின் தடயங்களை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸ் அவளது வீடு. இங்கு திரும்பி வந்த பிறகு அவளது பெற்றோர் மற்றும் தாத்தாவை நோக்கிய தயக்க உணர்வுகள் படிப்படியாக மறைந்தன. உண்மையில் இங்கு இருப்பது அவளுக்கு மிகவும் சிறந்த தேர்வாக இருக்கலாம். லாங்ஹோச்சனை சந்திக்க முடியாதது தவிர கடந்த ஒரு வருடம் அவளுக்கு மகிழ்ச்சியான நினைவுகளால் நிரம்பியிருந்தது. அவள் முழுமையாக தன் முந்தைய வலிமையை மீட்டெடுத்து அவளது பயிற்சி குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்தது. அவளது உள் ஆன்மீக சக்தி 20,000 யூனிட்களை தாண்டி எட்டாவது நிலையை நோக்கி வேகமாக முன்னேறியது. பெரிய தாத்தா, இன்னொரு முறை செய்யலாம். என் கொலை உணர்வு போதுமானதாக இல்லாவிட்டாலும் போதுமான வலிமை இருந்தால் அதே முடிவுகளை அடையலாம். மேலும் கொலை உணர்வு பிரச்சினையை என் மரணக் கடவுளின் அரிவாளால் ஈடு செய்யலாம். ஒவ்வொரு முறை அதை பயன்படுத்தும்போது நான் வேறு ஒருவளாக மாறுவதை உணர்கிறேன். என் எல்லா பயங்களும் இயல்பாகவே மறைந்துவிடுகின்றன. ஷெங்யூ அமைதியாக தலையை ஆட்டினார். அவசரமில்லை. முதலில் உன் ஆன்மீக சக்தியை மீட்டெடு. கையேர், சிறிது காலத்திற்கு பிறகு நீ உண்மையாகவே போர்க்களத்தில் இறங்க வேண்டியிருக்கும். ஆனால் உன் பெரிய தாத்தா உன் பக்கத்தில் இருப்பேன். நீ தயாரா? நீ விரும்பவில்லை என்றால் பெரிய தாத்தா உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் நீ லாங் ஹோச்சனுக்கு உதவ விரும்பினால் இதுதான் உனக்கு இருக்கும் ஒரே வழி. கையேர் தயக்கமின்றி பதிலளித்தாள். பெரிய தாத்தா, நான் தயார். அவனுக்கு உதவ விரும்புகிறேன். ஷெங்யூ மீண்டும் அவளை பாசத்துடன் தட்டினார். அவர் இன்னும் பல்வேறு உணர்ச்சிகளில் குழம்பியிருந்தார். கையேரின் மிகவும் குளிர்ந்த, அலட்சியமான நடத்தை அவருக்கு இன்னும் தாங்க முடியாததாக இருந்தது. நைட் கோயில், டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸ். ஒரு பொன்னிற ஒளியின் மின்னலுடன் லாங் ஹோச்சன் வெளியே வந்தான். அவனைச் சுற்றியிருந்த மாய ஒளி முற்றிலும் மறைந்தது. இறுதியாக அவன் மீண்டும் உண்மையான உலகிற்கு திரும்பினான். மாயக்குகையிலிருந்து இறுதியாக வெளியே வந்தவன் அவன் மாயக்குகைக்குள் நுழைந்து மொத்தம் எவ்வளவு காலம் சென்றது என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் உண்மையான உலகிற்கு திரும்பியவன் ஒரு புதிய உணர்வை உணர்ந்தான், புதிதாக பிறந்தவன் போல.
மென்மையான ஒளி சாரம் அவனைச் சுற்றி மகிழ்ச்சியாக துடித்தது. லாங் ஹோச்சனில் ஏற்பட்ட மாற்றங்கள் உண்மையில் பெரியவை. அவன் நிறைய உயரமாக வளர்ந்திருந்தான், அவனது தோள்கள் அகலமாகியிருந்தன. ஆனால் அவன் மிகைப்படுத்தப்பட்ட வலிமையாக மாறவில்லை, இன்னும் மிகவும் மென்மையான, இணக்கமான உணர்வை அளித்தான். அவனது முகமாக இருந்தாலும் தசைகளின் கோடுகளாக இருந்தாலும் இரண்டும் வானத்தால் உருவாக்கப்பட்டவை போல இருந்தன.